சென்னை ஓ எம் ஆர், இ சி ஆர் பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் சிறு குறு வியாபாரிகளை குறிவைத்து போலியான UPI செயலி மூலம் பண மோசடி செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் விழிப்புடன் இருக்க அறிவுறுத்தியுள்ளது. அதிகமாக இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் போன்ற அளவிலேயே பெரும்பாலானோர் பணத்தை இழந்துள்ளதால் காவல்துறைக்கு தற்போது வரை முறையான புகார் ஏதும் அளிக்கப்படவில்லை என்றும், மோசடி செய்யும் நபர்கள் UPI ஸ்கேனர் மூலம் ஸ்கேன் செய்தவுடன் பணம் பரிமாற்றமானது போல் காட்டிவிடுவதாகவும், ஆனால் அந்த பணம் வங்கி கணக்கில் வந்து சேரவில்லை என்றும் வியாபாரிகள் கூறுகின்றனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் செட்டிப்புலம் கிராமத்தில் சுகாதார நிலையம் அமைக்க ஐந்து சென்ட் நிலம் அளித்த முதியவரிடமிருந்து மேலும் இரண்டரை சென்ட் நிலம் கையகப்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை விசாரித்த நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிலத்தை வழங்குமாறு நாகை பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிக்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் நிலம் வழங்கப்படாததால் மீண்டும் குடும்பத்துடன் முதியவர் ராஜமாணிக்கம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர்களிடம் கையகப்படுத்தப்பட்ட நிலம் மீண்டும் ஒப்படைக்கப்படும் என ஆட்சியர் மீண்டும் உத்தரவாதம் அளித்ததால் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.